Chennai ஆயிரம் விளக்கு பகுதியில் சாலையோரத்தில் படுத்துக் கொண்டிருந்த முதியவர் மீது கார் ஏறி இறங்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியை சேர்ந்த பன்னீர்செல்வம் கூலி தொழிலாளியாக பணியாற்றி வந்தார். இவர் கடந்த பதிமூன்றாம் தேதி அருகில் உள்ள தங்கும் விடுதியில் பார்க்கிங் பகுதியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். தொடர்ந்து அடுத்த நாள் பன்னீர்செல்வம் இறந்து கிடந்த நிலையில் அவரது மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி உறவினர்கள் விடுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ய போது அதிர்ச்சியூட்டும் தகவல் கிடைத்துள்ளது. அதில் நள்ளிரவில் பன்னீர்செல்வம் உறங்கிக் கொண்டிருந்த போது அவ்வழியே வந்த கார் ஒன்று அவர் மீது ஏறி இறங்கியதால் உயிரிழந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் காரின் உரிமையாளரை தேடி வருகின்றனர். கார் உரிமையாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயிரிழந்த பன்னீர்செல்வத்தின் மகள் வனரோஜா நியூஸ் செவன் தமிழிடம் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.
சா வச்சு அவன் எங்கே எப்படி போகலாம்? எங் எங்களுக்கு வந்து எங்ககிட்ட காட்டணும், நாங்கள் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எங்ககிட்ட காட்டாமல் அவங்க எப்படி ஜாமீன் இது பண்ணலாம்? அப்போ போலீஸ்காரங்க என்னவோ பண்ணுறாங்க இதில். அது அவங்க அவங்க தான் எங்களுக்கு இது நடவடிக்கை எடுக்கணும். திருப்பி இன்னும் ஒரு பதில் எங்களுக்கு தெரில. ஆ அஞ்சு ஆறு நாள் ஆகுது எங்கள் அப்பா செத்து ஆறு நாள் ஆகுது. நாங்கள் எவ்வளோ இதுவாகிறோம். எங்களுக்கு எங்களுக்கு அந்த ஆள் ஜாமீனில் போந்து கூட எங்களுக்கு தெரியல. அப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்போ வேஸ்ட்டாக? அப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்கள் வேஸ்ட்டா? அப்போ எத்தனை பேர் அவன் சாவ வச்சிருப்பான்? அப்போ அப்படியே இருப்பாங்களா போலீஸ்காரங்க? காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுன்னா அப்படி தான் விடுவாங்களா ஜாமீனில்? அப்போ எங்களுக்கு எந்த நீதியும் கிடைக்காதா இதுக்கு?